வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய ஐந்து பத்திரிகைகளோடும் உங்களை சந்திக்கப் போகின்றோம். இந்த ஐந்து பத்திரிகைகளிலும் இருந்து வெளியாகி இருக்கின்ற மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்கலாம் என்று இன்றைய தினம் நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் பேசப்படக்கூடிய மிக முக்கியமான விடயங்களும் நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஒரு சில விடயங்களும் என பார்ப்போமாக இருந்தால், இந்த கூட்டணி சைக்கிள் சங்குக்கிடையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டணி தொடர்பான விடயங்கள் நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்திருந்தது. குறிப்பாக கொள்கை அளவிலே தம்மை ஒரு நிலைப்பாட்டில் காண்பித்திருக்கக்கூடியவர்கள் இன்று கொள்கை பிரிந்து ஒட்டுக்குழுக்களோடும் ஒட்டுக்குழுக்களில் இருந்து பிரிந்து நின்றிருக்கக்கூடியவர்களோடும் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எவ்வாறு தனி கட்சியாக இருந்தபோது யாவரும் அறிந்த விடயம், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இர இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தபோது திரு கஜேந்திரன் அவர்களுடைய தம்பியினுடைய கைது, அதனைத் தொடர்ந்து அவர் விடுவிக்கப்படக்கூடிய நிகழ்ச்சி, அதனோடு சேர்ந்ததாக கஜேந்திரகுமார் அவர்களை தலைமையாக ஏற்றுக்கொண்டு பத்மினி சிதம்பரநாதன், கஜேந்திரகுமார் கஜேந்திரன் ஆகியோர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை தலைவராக ஏற்று அந்த இருபத்தி ரெண்டு என்கின்ற அந்த கூட்டை உடைத்து வெளியில் வந்திருந்தார்கள். பின்னர் அவர்கள் தனித்திருந்து சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள் ஒட்டுக்குழுக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னது உட்பட பல்வேறு காரணிகளை சொல்லி விமர்சித்து வந்திருந்தார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை. எந்த காரணிகளை எல்லாம் சொல்லி விமர்சித்திருப்பார்களோ அந்த காரணிகளை எல்லாம் தம்மோடு அவர்கள் இப்பொழுது வைத்திருப்பதை நன்கு அவதானிக்க முடிகிறது. யாவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஓர் அணியில் திரள வேண்டும் என சொல்லியிருந்தீர்கள். பின்னர் இப்பொழுது சேர்ந்த போது இவ்வாறு விமர்சிக்கிறீர்கள் என நிச்சயமாக நீங்கள் கேள்வி எழுப்ப முடியும். அதற்கான பதிலாக நாங்கள் எந்த விடயத்தை பேசுகிறோமோ அதை செய்ய வேண்டும் என்கின்ற விடயமும் இருக்கிறது. எனவே எவ்வாறு தனியாக ஒரு கட்சியாக இருந்தபோது கூட்டமைப்பு என்கின்ற கூட்டை எவ்வாறு விமர்சித்தீர்களோ அதே விடயத்தை நீங்கள் செய்கின்ற போது அதனை விமர்சிக்க வேண்டிய பொறுப்பும் தேவையும் நமக்கும் இருக்கிறது. சரி, இப்பொழுது இணைந்து விட்டோம். இனி கொள்கை அளவிலே தமிழ் மக்களின் விடுதலைக்காக ஓரணியில் பயணிப்போமா என்பதை பற்றி நாங்கள் பார்த்து விடலாம். காரணம், அங்கே தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கருத்துக்களை வைத்திருந்திருக்கக்கூடிய கட்சிகளில் இருந்து பிரிந்தவர்களும் இப்பொழுது ஒன்று கூடியிருப்பதை அவதானிக்க முடிகிறது. குறிப்பாக இந்த கூட்டு ஒப்பந்தம், முன்னணி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டவர்களும் அங்கே கூடி நின்றிருக்கக்கூடியவர்களுடைய புகைப்படத்தையும் பார்க்கின்ற போது எந்தெந்த திசையில் இருந்தெல்லாம் அங்கே சேர்ந்திருக்கிறார்கள் என்பது யோசிக்க தோன்றுகிறது. இருவர் இருந்து கையொப்பம் வைக்கிறார்கள். அங்கே நிற்கக்கூடிய புகைப்படத்திலே இருக்கக்கூடியவர்கள் பற்றியும் நாங்கள் பேசலாம். நிற்கக்கூடியவர்கள் கஜேந்திரகுமார் அவர்கள், செல்வராச கஜேந்திரன், மற்றது ஐங்கரநேசன் அவர்கள் அந்த புகைப்படத்திலே இருக்கிறார்கள். பசுமை இயக்கத்தை தோற்றி இருக்கக்கூடியவராக இருக்கிறார். சில ஆக்கபூர்வமான கருத்துக்களை முன்வைத்திருக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். அதே நேரத்திலே திரு சரவணபவன் அவர்கள், ஸ்ரீகாந்த் அவர்கள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், சித்தார்த்தன் அவர்கள், அதே நேரத்திலே சந்திரகுமார் அவர்கள், சிவாஜிலிங்கம் அண்ணை அவர்கள், அருந்தவபாலன் அவர்கள், இப்படி பலர் இருக்கிறார்கள். அங்கே டெலோவும் அங்கே பார்க்க முடியுது. கருணாகரன், கோவிந்தன் கருணாகரன் என்று நினைக்கிறேன். அந்த புகைப்படம் தெளிவாக இல்லாமல் இருக்கிறது. எனவே கிட்டத்தட்ட அவரை போன்ற ஒருவரும் அங்கே இருக்கிறார். எனவே அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்க அங்கே கை கைச்சாத்திடப்படக்கூடிய அந்த விடயமானது நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்திருந்த விடயம். அதே நேரத்தில் சமூக வலைத்தளத்தில் பேசப்பட்ட இன்னும் ஒரு விடயம் கொரோனா தொற்று. கொரோனா தொற்றும் அங்கே உயிரிழந்திருக்கக்கூடிய பச்சிளம் பாலகன் தொடர்பு, அந்த கொரோனா தொற்று காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய உயிரிழப்பு தொடர்பாகவும் நேற்றைய தினம் பேசப்பட்டிருந்தது. கைதாகியிருந்தார் எழுபது வயதுக்கு அதிகமான முதியவர் ஒருவர் அகதி முகாமில் இருந்து, இந்திய அகதி முகாமில் இருந்து இலங்கைக்கு வந்தபோது கைதாகியிருந்தார். அவர் இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். நேற்றைய பத்திரிகைகளில் பார்த்திருந்தோம், இனி இவ்வாறான கைது இடம்பெறாது என உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான செய்திகளையும் பார்க்க முடிகிறது. இயற்கை பேரிடர் தொடர்பான செய்திகள், உள்ளூராட்சி சபைகள் ஆட்சி அமைக்கின்ற விடயங்கள் என பல விடயங்களை இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. அனைத்து செய்திகளையும் நாங்கள் விரிவாக பார்த்துவிட முடியும். உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது செம்மணி புதைகுழியிலே ஐந்து ம மண்டையோடுகள் எழுமாறாக இடம்பெற்ற அகழ்வின் போது தோண்டப்பட்ட போது அங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பயங்கரம், அதாவது வெளிப்பட்ட பயங்கரம் என்றே சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத் மைதானத்திலே அகழ்வு பணிகள் இடம்பெற்று வரும் மனித புதைகுழியிலே எழுமாறாக தோண்டப்பட்ட போது நான்கு வெவ்வேறு இடங்களிலே நேற்று ஐந்து மண்டையோடுகள் அவதானிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவடைந்து செல்கிறது. செம்மணி புதைகுழியை மனித புதைகுழியாக அறிவிக்க கோரி சட்டத்தரணிகள் நடவடிக்கையும் எடுக்கப் போகிறார்கள். ஏற்கனவே தமிழர் தாயகத்திலே மனித புதைகுழிகளுக்கு பஞ்சமில்லை என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்ற போது இவ்வாறு புதிய ஒரு புதைகுழி தொடர்பான விடயமும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. யாழில் வாழ்விட்டு ஒருவருக்கு காயம் என்கின்ற விடயங்கள், மீண்டும் கொரோனா சிசு பரிதாப சாவு என்கின்ற விடயம், பலாலி ரத்மலான இடையே மீண்டும் விமான சேவை என்கின்ற விடயங்கள், சைக்கிள் சங்கு இடையே கொள்கை இணக்கப்பாடு நேற்று கைச்சாத்தானது ஒப்பந்தம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முப்பத்தொரு உள்ளூராட்சி சபைகளுக்கு மாற்றி அமைக்கும் தேதி அறிவிப்பு என்கின்ற விடயங்களும், இயற்கை பேரிடர்களால் யாழ்ப்பாணத்திலே கடந்த வருடம் நாற்பத்தேழு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து நானூற்று அறுபத்தி ஒன்பது சொத்துகள் அழிவு என்கின்ற விடயங்கள், நாடு திரும்பியதும் கைதாகி விளக்கமறியலில் இருந்த முதியவருக்கு பிணை என்கின்ற செய்திகள், அதே நேரத்திலே முப்பத்தொரு உள்ளூராட்சி சபைகளுக்கும் ஆட்சியமைக்கும் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. கரைச்சி பூநகரி கரைத்துறை பற்றி நேற்று முதல் மூன்று சபைகளிலும் தமிழரசு கட்சி ஆட்சி என்கின்ற விடயமும், பிரதமர் பதவியில் மாற்றமா தெளிவுபடுத்த கோரிக்கை, பொதுஜன பெரமுன அழுத்தம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு அது தேவையில்லாத விடயம். இதே நேரத்திலே முச்சந்தி முரளியினுடைய கருத்தை பார்க்கலாம். புதைகுழி விஷயத்திலே இலங்கை உலக சாதனை செய்ய போது கண்டியலோ என முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார்.
இவை உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது செம்மணி புதைகுழி ஐந்து மண்டியோடுகளோடு எலும்பு எச்சங்கள் மீட்பு என்கின்ற ஒரு செய்தி தலைப்பு செய்தியாகவும், பதிமூன்றாவது திருத்தம் இறுதியான தீர்வல்ல, இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை அவசியம், முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து என்கின்ற விடயம் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதுவரை சைக்கிள் கட்சி இருந்த இடத்திலே இனிமேல் வீட்டு சின்னத்தோடு ஒரு கட்சி இருக்க போகிறது. அதே போல வீட்டு சின்னத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு கட்டமைப்பு இனி சைக்கிள் கட்சியோடு இருக்க போகிறது. மேலும் சில புதிய முகங்களோடு அந்த கூட்டமைப்பு இருக்க போகிறது. எனவே இடம் மாறி இருக்கிறது, காலம் மாறி இருக்கிறதோடு காட்சி மாறி இருக்கிறது. இந்த காட்சி நல்ல காட்சியாகவும் மக்களுக்கு பயனுள்ள காட்சியாகவும் அமைய வேண்டும் என்பது அனைவருடைய அவாவாகவும் இருக்கிறது. வடக்கு மாகாணத்திலே முப்பத்தொரு சபைகளுக்கான முதலாவது கூட்டம் தொடர்ச்சி தொடர்பான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. ஐபிஎல் இறுதிப் போட்டி இன்று பெங்களூர் பஞ்சாப் மோதல் என்கின்ற விடயம் முன்பக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மனித புதைக்குழியாக செம்மணியை பிரகடனப்படுத்துக, நீதிமன்றத்திலே விண்ணப்பம் முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை என்கின்ற விடயம். சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது அவசியம், பொதுமக்களிடம் சுகாதார அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மருந்து தட்டுப்பாடு, கோவிட் நிலைமையை அரசு சமாளிக்குமா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கேள்வி. இதே மாதிரி கடந்த கால ஆட்சி காலங்களிலும் இவர் கேள்வி எழுப்பியதோடையே நின்றிருக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய கட்சியை பாதுகாக்கவும் அவர் தவறி இருக்கிறார். தமிழகத்திலிருந்து தாயகம் திரும்பியவர் பிணையில் விடுவிப்பு என்கின்ற விடயமும், வடக்கிலே முன்னெடுக்கப்படும் இந்தியாவின் திட்டங்கள் தொடர்பிலே பிரதமர் செயலாளருடன் இந்திய துணை தூதுவர் ஆய்வு என்கின்ற விடயங்களும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியும் இதே செய்திதான். தோண்ட தோண்ட மனித எச்சங்கள், சிந்து பாத்தி மனித புதைகுழியாக அறிவிக்குமாறு நீதிமன்றத்தில் கோரிக்கை. நேற்றும் ஐந்து மனித உடல்களின் பாகங்கள் அடையாளம், அகழ்வு பணி தொடர்ந்து முன்னெடுக்க தீர்மானம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே புதைக்கப்பட்டிருப்பவர்கள் எங்களுடைய உறவுகள். யாழ்ப்பாணம் ரத்மலானை விமான சேவைகள் நேற்று ஆரம்பம், கட்டணம் அறுபத்தெட்டாயிரம், வாரம் மூன்று சேவைகள் இடம்பெறும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று சேர்ந்தது சைக்கிள் மற்றும் சங்கு கூட்டணி கொள்கை ஒப்பந்தமும் நேற்று கைச்சாத்து என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சிக்கான கதவும் திறந்தே உள்ளது, கூட்டணி சேர அழைக்கிறார் கஜேந்திரகுமார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி ஆணையாளரின் தலையீட்டுடன் மிகுதி நூற்றி எழுபத்தி எட்டு சபைகளுக்கு மிக விரைவிலே தவிசாளர்கள் நியமனம் என்கின்ற செய்தியும், கோவிட் தொடர்பிலே விசேட அவதானம், சுகாதார நடைமுறைகளை பேண பணிப்பு என்கின்ற விடயம், மருந்து தட்டுப்பாடுகளுக்கு மத்தியிலே கோவிட் அதிகரிப்பு சமாளிக்கும் திட்டம் அரசிடம் இல்லை, சஜித் பிரேமதாச. பாலியாற்று திட்டத்தை அரசாங்கம் கைவிடவில்லை கூறுகிறார் அமைச்சர் சந்திரசேகரன் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து வந்த முதியவருக்கு பிணை என்கின்ற விடயம், முப்படைகளில் இருந்து தப்பிய இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பேர் கைதாகி இருக்கிற விடயம், பொது நிதியை ஏப்பம் விட்டால் சட்டம் பாயும் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அதாவது ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு செலுத்துகின்ற வரி பணத்தை பாதுகாப்பது எங்களுடைய கடமை என அவர் சொல்லியிருக்கிறார்.
ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பதும் இந்த சங்கு சைக்கிள் கூட்டணி தொடர்பான செய்தி. கொழும்பு யாழிடையே மீண்டும் விமான சேவை என்கின்ற விடயம் பார்க்க முடிகிறது. கொழும்பு மாநகர சபையை அரசு பணம் வழங்கி கைப்பற்ற முயற்சி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எரிபொருட்களில் கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டைப்பைக்குள் மொட்டு கட்சி கேள்வி எழுப்பியிருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கண்ணி வெடி அகற்ற ஜப்பான் ஆதரவு என்கின்ற விடயங்கள். பதவி ஆசை பிடித்து தெரியும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் வர்ணகுலசிங்கம் காட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அரியாலை மனித புதைகுழியில் இதுவரை ஐந்து எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிற விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பாலியாற்று திட்டத்தை அரசு கைவிடவில்லை என கடத்தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கிற விடயமும், தேர்தல் ஆணையகத்தின் வர்த்தமானி அரசின் பலவந்த போக்குக்கு பதிலடி ஐக்கிய மக்கள் சக்தி சாடல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கரைச்சி பிரதேச சபை மக்கள் பிரதிநிதிகள் சபை பதவியேற்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அவை அமைய பெற்றிருக்கிறது. அனலைதீவு ஐயனார் ஆலய பித்தளை கலசங்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறைகளை சுட்டி காட்டுவதனால் என்னை சிக்க வைக்க அரசு முயற்சி என தயாசிரி ஜெயசேகர குற்றம் சாட்டியிருக்கிற விடயங்களையும் பார்க்க முடிகிறது. பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் அதிகாரத்தை குறைக்க இடமளிக்க மாட்டோம், நீதிமன்றம் சொல்கிறது ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற செய்திகளும், வரவு செலவு திட்டத்திலே சாத்தியமான சகல தொகைகளையும் குறைத்துள்ளேன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். பௌத்த மயமாக்கலை கண்டித்து கிழக்கு மாகாணத்திலே போராட்டம் என்கின்ற விடயங்கள், சுற்று சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு நிலாவளியிலே சிரமதானம் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ரஷ்யாவின் நாற்பது விமானங்களை தாக்கி அழித்தது உக்ரைன் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விடயமானது போர் நிறுத்த ஒப்பந்தம் இடம்பெற்றிருக்கிற நேரத்திலே இடம்பெற்றதாக குற்றம் சாட்டப்படுகிறது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே பிமலுக்கு எதிராக முறைப்பாடு என உதய கம்மன்பில தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பிமல் பிமல் ரத்நாயக்கவுக்கு எதிராகவே அந்த முறைப்பாடு. அதே நேரத்திலே கிட்டத்தட்ட அவர் பேசியிருந்ததை நாங்கள் ஞாபகப்படுத்தலாம். கொள்கலன்களை எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் விடுவித்தது தொடர்பாகவே அந்த முறைப்பாடு செய்யப்பட இருப்பதாக அவர் முன்னதாக சொல்லியிருந்தார். போதைப் பொருளை ஒழிக்க கால அவகாசம் தாருங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். வரி செலுத்துவோரின் பணம் பாதுகாக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். பிரதமர் பதவிக்காக பிமல் முயற்சியாம் கமன்பில தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே பல முக்கிய செய்திகளை இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. பிரமந்தனாறு குளத்தின் கீழ் தீர்மானங்களை மீறி விவசாயம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை என்கின்ற விடயங்களும், கவனாவத்தை வேள்வி பொங்கல் உற்சவம் தொடர்பான அறிவித்தல் வெளியாக இருக்கிறது. மன்னிக்கவும். வடக்கிலே ஒவ்வொரு ஆண்டும் பாடசாலைகளுக்கு மூடு விழா வடக்கு ஆளுநர் கவலை வெளியிட்டிருக்கிறார். பாடசாலைகளுடைய இடைவிலகல்கள் அதிகரிக்கின்ற விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஊடக அடக்குமுறைகளிலே வடகொரியா போன்று மாறுகிறதா இலங்கை, சாகர காரியவசம் கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த கேள்வியை கேட்பதற்கு அவருக்கு எந்த அளவுக்கு தகுதி இருக்கிறது என்கிற விடயங்கள் இருக்கிறது. மொட்டு கட்சி இருந்த காலங்களிலே அவர் மொட்டு கட்சியின் பிரதானியாக இருந்திருக்கிறார். அந்த நேரங்களில் இடம்பெற்ற விடயங்கள் யாவரும் மறந்துவிட முடியாது. ஒன்று சேர்ந்தது சைக்கிள் சங்க கூட்டணி என்கின்ற விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே அதிகளவான முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களாகவே மாறியிருக்கிறது.
ஆசிரியர் கலாசாலைகளின் சுயாதீன தன்மை பேணப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ரஷ்யா மீது உக்ரைன் பாரிய ட்ரோன் தாக்குதல், நாற்பது போர் விமானங்கள் அழிவு, ரெண்டு பில்லியன் டாலர் இழப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. திறமையற்ற அமைச்சர்களை ஒதுக்கி புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், அரசுக்கு அறிவுரை கூறுகின்ற அறிவுரை கூறுகின்ற சஜித் தரப்பு தொடர்பான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தங்களுடைய கட்சியை காப்பாற்ற முடியாதவர்கள் அடுத்தவர்களுக்கு புத்திமதி சொல்வது ஒரு ஆச்சரியத்தக்க படத்தக்க விடயம். உலகளாவிய ரீதியிலே பல்சர் மோட்டார் சைக்கிள் சுமார் இருபது பில்லியன் அலகுகள் விற்பனை செய்யப்பட்டிருப்பதான ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கெக்ராவ தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகரின் கடிதத்தை செயற்படுத்தாமல் தடுத்து நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நகைகளை உரியவர்களிடம் ஒப்படைத்தது பற்றிய ஈபிடிபியினருடைய கருத்து காலங்கடந்த ஞானமாகும் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. விடுதலை புலிகளின் வைப்பகங்களில் இருந்து இறுதி யுத்தம் இடம்பெற்ற போது மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தால் மீட்கப்பட்ட தங்க நகைகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஈபிடிபியினர் கூறுவது காலம் கடந்த ஞானமாகும் என அகில இலங்கை தமிழ அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அவை அமைய பெற்றிருக்கிறது. மேலும் உட்பக்க செய்திகளில் இருக்கின்ற விடயங்களை பார்க்கலாம். சீரற்ற காலநிலையால் அறுபதாயிரம் மின் தடைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கு அதிகமான வீதத்தை நூற்றுக்கு எண்பது வீதத்துக்கு அதிகமானவை மீள இணைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. விமான நிலையங்களிலே பிசிஆர் பரிசோதனைகளை முன்னெடுக்க வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் பல உட்பக்க செய்திகளில் முக்கிய செய்திகளை பார்க்க முடிகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை அமுலில் வைப்பதே அரசின் திட்டம், அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்திருக்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத பதிலீட்டு சட்டமும் வேண்டாம், இருநூற்று நாற்பது சிவில் செயற்பாட்டாளர்கள் கூட்டாக கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன் விளம்பரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம் என்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.